Vinayagar சிலையை நீரில் கரைப்பது ஏன் என்று தெரியுமா? ஆடி மாதத்தில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி பயிர்களை செழிக்க செய்யும். ஆடிப்பெருக்கில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கால் ஆற்றில் உள்ள மணலானது அரித்து செல்லப்பட்டு நிலத்தடி நீர்மட்டமானது குறையும். மண் அரிப்பு ஏற்பட்டால் நீர்வளம் குறைந்து சீக்கிரமே அந்த இடம் வறண்டுவிடும். அதுவும் வெயில் காலங்களில் நீரில்லாமல் கடும் பஞ்சம் நிலவும். இதனை தடுப்பதற்காகவே ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலையை களிமண்ணார் செய்து ஆற்றில் கரைக்கும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் உண்டாக்கினர். களிமண்ணானது மணலை அடித்து செல்லாமல் இருப்பதற்கு உதவியாக இருக்கும். களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை விழா முடிந்தவுடனே நீரில் கரைத்தால் அது நீருடன் ஒன்றாக கரைந்து ஓடிவிடும். அதை 3 நாட்களுக்கு பிறகு கரைத்தால் களிமண் நன்றாக இறுகி கடினமாக மாறிவிடும். அதை கொண்டு போய் நீரில் கரைத்தால் நிலத்தில் படிந்து நீர்வளம் அதிகரிக்கும். இதன் காரணமாகவே விநாயகர் சிலைகள் நீரில் கரைக்கப்படுகிறது.